நாட்டின் அனர்த்த நிலைமை செய்ய தெரியாவிட்டால் நாட்டை எங்களிடம் தந்து விடுங்கள் என்று கேட்கின்றார்.
தந்து விடுங்கள், அரசியல் தந்து விடுங்கள்.
அப்படி என்றால் மழையை நிறுத்துவதற்கு காற்றுடன் கதைக்க போகிறாரா சஜித்?
இந்த சஜித் பிரேமதாஸ் உட்பட இந்த கட்சியினர் குழுவினர் இருக்காங்க தெரியுமா, இவங்களோட முடியாது, சத்தியமா முடியாத. காரணம் என்னன்னு சொன்னா,
இப்ப இருக்கிற என்னட்ட இருக்கிற சந்தேகம் என்னென்றால், மழை வந்து அனுரவுட்டையும் சொல்லிட்டு வரல, சஜித்திட்டையும் சொல்லிட்டு வரல. மழை வந்து வெள்ளம் போறதுக்கு முதல்ல நாட்டை தாங்கண்டா அன்னு கோட்டாபாய சொன்னார். யாரா வந்து நாட்டை எடுங்கண்டக்குள்ள எங்க போனார்?
முதல்வன் படத்துல அர்ஜுனுக்கு ரகுவரன் கொடுப்பாரு, ஒரு நாள் நீங்க இருந்து பாருங்க.
ஒரு நாள் முதலமைச்சர்.
அந்த மாதிரி ஒரு நாள் ஜனாதிபதியா கொடுத்தோன்னு என்னத்தை வந்து விக்டோரியா டேம் உடைந்தால் நாட்டில் வசிக்கின்ற 24 லட்சம் பேர் உயிரிழந்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குதா ஒரு அனுமானிக்கிறார். ஒரு வீடியோ ஒருவர் வந்து கதைச்சிருக்காரு விக்டோரியா டேம் குறிப்பிட்டு. உடைய வேண்டும், உடைஞ்சு இந்த நாடு நாசமாய் போக வேண்டும். இப்படித்தான் நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளருடைய எண்ணப்பாடு இருக்கின்றது. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டில்சான். ஒரு நாள் இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் சந்திக்கிறோம். நாட்டு நடப்புகள் பேசலாம். எப்படியான சூழ்நிலை இருக்குது? குறிப்பா நாட்டு நடப்புல இன்றைக்கு உண்மையில ஒரு மிகவும் ஒரு துயரத்தோடு மக்கள் இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நாடு முழுவதும் ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கிறது.
ஓ ஓ
அந்த கொழும்பினுடைய நிலவரங்கள் எப்படி இருக்கு? அங்க மக்கள் எப்படியான நிலையில இருக்கிறாங்க? நீங்க தொடர்ச்சியா அங்க பல களப்பணியாற்றி கொண்டிருக்கிறீங்க.
ஓ ஓ
அந்த நிலைமைகள் சம்பந்தமா சொல்லுங்க. அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்னென்ன மாதிரி நடக்குது? அங்க பல சுற்று உரையாடல்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. பல மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
உண்மைதான்.
மக்கள் என்ன உங்களோட தனிப்பட்ட ரீதியில யாரும் மக்களை காணக்கூடியதா இருந்ததா?
இப்போ நிறைய அழைப்புகள் வந்து கொண்டிருக்கு. நாங்க நார்மலாவே நாட்டு நடப்புகள்னா ரொம்ப நகைச்சுவையா சிரிச்சு பேசுவோம். ஆனா இன்னைக்கு நிலைமை ரொம்ப மாறி இருக்கு. யாரும் எதிர்பார்க்காத நிலையில டித்வா அப்படிங்கிற ஒரு சூறாவளி காற்றின் வீரியம் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இலங்கையில. இது நேற்று இரவு கொழும்புல, இப்ப நாங்க கொழும்புல இருக்கோம் பாத்தீங்கன்னு சொன்னா, கொழும்புல நேற்று முழுக்க இரவு முழுவதுமே கடுமையான காற்று, மழை, இப்படி ரொம்ப ஒரு மோசமான காலநிலை தான் எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. காலையில எழும்பி பார்த்தா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா நியூஸ் அப்டேட்டுகள் ரொம்ப கவலைக்குரிய நியூஸ் அப்டேட்டா தான் இருந்தது. அதே மாதிரி வெளியில வந்து பார்த்தோம்னு சொன்னா அங்க எல்லாமே மரமெல்லாம் உடைந்து சரிந்து வீழ்ந்து வேரோட அப்படியே கீழே விழுந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்ப எங்களுக்கு கிடைத்தபடி 45,000க்கும் அதிகமான மக்கள் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 12,000க்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருந்து எங்களுக்கு பல தகவல்கள் அடுத்தடுத்து கிடைச்சிருக்கு. நாங்க இப்ப இந்த ரெக்கார்ட் பண்ற டைம்லையும் வடக்கு கிழக்கு பக்கம் தான் இப்போ அந்த டித்வாங்கிற சூறாவளி இப்போ மையம் கொண்டு இருக்குது. அதனால இப்போ அனர்த்தம் ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திய வண்ணம் தான் இருக்கு. இப்போதைக்கு சொல்றாங்க திட்வாங்கிற இந்த சூறாவளி வந்து இலங்கை விட்டு சென்றதுக்கு நாளை அதிகாலை 5:30 மணி சரி ஆகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. 5:30 மணிக்கு பின்னர் இந்த டித்வாங்கிற புயல் இலங்கையில
டில்சான், மக்கள் துயரத்தில் இருக்கின்ற போது நாங்களும் துயரத்தில் இருந்தாலும் கூட அவர்களுக்காக களப்பணியாற்றக்கூடிய ஊடகவியலாளர்கள் என்று பலர் பல நிலைகளிலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எங்களை பார்த்து மகிழக்கூடிய மக்களுக்கு நாங்கள் துயரங்களோடும் எங்களுடைய முகங்களிலே ஒரு புன்னகையை புகுக்க வேண்டிய ஒரு கடப்பாடும் ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த வினாவினை கேட்கின்றேன் டில்சான், நீங்கள் கோவித்துக் கொள்ளாதீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு பேரிடர் மையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்களும் அங்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றீர்கள். ஆர் பிரேமதாச மைதானத்தை நோக்கி செல்வதற்கு தயாராக இருக்கின்றார்.
மைதானம்
அவருடைய மகன் ஒரு கூற்றை கூறியிருக்கின்றார். அது உண்மையில் அவதானிக்கப்பட வேண்டியிருக்கிறது.
அரசாங்கத்தை
நாட்டின் அனர்த்த நிலைமை செய்ய தெரியாவிட்டால் நாட்டை எங்களிடம் தந்து விடுங்கள் என்று கேட்கின்றார்.
தந்து விடுங்கள், அரசாங்கம் தந்து விடுங்கள்.
அப்படி என்றால் மழையை நிறுத்துவதற்கு காற்றுடன் கதைக்க போகிறாரா சஜித்?
என்ன இதுதான் சொல்றது, நாங்க என்னத்தான் சீரியஸா இருந்தாலும் மக்கள் என்னத்தான் துன்பங்களை அனுபவிக்கும் போது அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னு நாங்க நினைச்சாலும் கூட இந்த சஜித் பிரேமதாஸ் உட்பட இந்த கட்சியினர் குழுவினர் இருக்காங்க தெரியுமா, இவங்களோட முடியாது, சத்தியமா முடியாத. காரணம் என்னன்னு சொன்னா, இவர் நேற்று பார்லிமெண்ட்ல சொல்றாரு.
டில்சான், இப்ப இருக்கிற என்னட்ட இருக்கிற சந்தேகம் என்னென்றால், மழை வந்து அனுரவுட்டையும் சொல்லிட்டு வரல, சஜித்திட்டையும் சொல்லிட்டு வரல.
ஓ
மழை வந்து வெள்ளம் போறதுக்கு முதலே நாட்டை தாங்கண்டா அன்னு கோட்டாபாய சொன்னார். யாரா வந்து நாட்டடுங்கண்டக்குள்ள எங்க போனார் ஐயா?
அதுதானே. அப்ப யாரும் வராதவர் இந்த காலநிலையை முகம் கொடுக்க முடியாட்டி நாட்டை எங்க அரசாங்கத்தை எங்கள்கிட்ட தாங்க, நாங்க செய்யறோம், நடத்தி காட்டுறோம். என்னத்தை செய்ய போறாரு? இப்ப இன்னைக்கே நாட்டை கொடுத்தோம்னு இன்னைக்கு எல்லாம் மழை நிப்பாட்டிடுவாரா? அங்க வெள்ளம் அடிச்சு போகுது. இப்ப சஜித் பிரேமதாஸ் இப்படி சொன்னவருக்கு இப்ப ஆட்சி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவோம். இந்த முதல்வன் படத்துல அர்ஜுனுக்கு ரகுவரன் கொடுப்பாரு, ஒரு நாள் நீங்க இருந்து பாருங்க.
ஒரு நாள் முதலமைச்சர்.
அந்த மாதிரி ஒரு நாள் ஜனாதிபதியா கொடுத்தோன்னு என்னத்தை வந்து ஐயோ இப்படித்தான் இவங்க கதைகள்.
ஆனால் உண்மையில் சஜித் பிரேமதாசாவிடமிருந்து இப்படித்தான் வந்திருக்க வேண்டும். அதாவது என்னிடம் இருக்கக்கூடிய அனுபவத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு என்னோடு இணைந்து பணியாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்னோடு தேவையான நேரம் என்னை அழைக்கலாம், என்னிடம் இருக்கக்கூடிய உதவிகளை பெறலாம். இந்த நேரத்தில் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்கின்ற பேதம் இல்லாமல் நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த பேரிடரிலிருந்து மக்களை மீட்டுக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம் என்று. மிகவும் ஒரு சீரியஸா பார்க்க வேணாம் சார், எனக்கு வெக்கமா இருக்குது. இப்படித்தான் சஜித் கதைச்சிருக்கணும்.
ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு பொறுப்பான சரி ஜனாதிபதியாகத்தான் முடியல, மக்களோட வாக்கு கிடைக்கல, ஆதரவு கிடைக்கல, எதிர்கட்சி செயற்பட வேண்டும் தானே சரியாக.
ஆனா இதுல கூட பாராட்ட வேணும் என்ன, சட்டத்தரணியை பாராட்ட வேணும் டெல்சான். அவர் மிகவும் பக்குவமா நடந்து கொள்றார்.
அப்பா சட்டத்தரணின்னு சொன்னோன்னு நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இப்ப சட்டத்தரணிகள் கூட நீங்க இப்ப இவரை வேற ஹைலைட் மென்ஷன் பண்றீங்க. இப்ப இந்த நாமல் ராஜபக்ச ஆதரவாளர்கள்னு ஒரு செட் இருக்காங்க. நேத்து பார்த்த விஷயம் உண்மைக்குமே கவலையான விஷயம், இது சொல்லி ஆகணும். டிக்டாக்ல ஒரு வீடியோ எப்படின்னு சொன்னா, விக்டோரியா டேம் உடைந்தால் நாட்டில் வசிக்கின்ற 24 லட்சம் பேர் உயிரிழந்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கதா ஒரு அனுமானிக்கிறார். ஒரு வீடியோ ஒருவர் வந்து கதைச்சிருக்காரு விக்டோரியா டேம் குறிப்பிட்டு. இதுல கமெண்ட் செக்ஷனை நான் பார்த்தேன். கமெண்ட் செக்ஷன் கீழே போகும்போது நாமல் ராஜபக்ச இப்படி கையை காட்டி கொடுக்காது. நாமல் ராஜபக்ச அக்கௌண்ட்ல தெரியும், அவருடைய ஆதரவாளர் ஒருவர் அந்த அக்கௌண்ட் டிக்டாக் அக்கௌண்ட்டுக்கு போனால் ராஜபக்சோட எல்லா வீடியோஸும் இருக்கு ப்ரொமோஷன். நாமல் ராஜபக்ச இந்த 2029 ஜனாதிபதி ஆக்குவதற்காக எல்லா ப்ரொமோஷனும் நடந்திருக்கு. அவர் கமெண்ட் எப்படி பண்றாருன்னு சொன்னா, உடைய வேண்டும், உடைஞ்சு இந்த நாடு நாசமாய் போக வேண்டும். இப்படித்தான் அந்த நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளருடைய எண்ணப்பாடு இருக்கின்றது. இது அங்க மாத்திரமல்ல, நீங்க சோசியல் மீடியாவில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் இந்த இராஜன் ஒரு பாடகர் இருக்காரு, இவங்கெல்லாம் ராஜபக்சக்களுக்காக அந்த நாட்கள்ல இருந்து வேலை செய்யறவங்க தான் சோசியல் மீடியாவில. இவரு போட்டிருக்காரு. இப்ப காலை நேற்றுல இருந்து இவரோட Facebook போஸ்ட் எல்லாம் அவதானிச்சுக்கிட்டு வாரு. அரசாங்கம் இந்த ஆட்சியை பொறுப்பெடுத்த நேரம் சரியில்லை, நாட்டின் ஜனாதிபதி சாபத்துக்குள்ளானவர், இந்த நாட்டில் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் சாபம் தான் இப்போ நாடு இந்த நிலைக்கு முகம் கொடுக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சோ இப்ப இந்த
ஆனால் இந்த நேரத்துல இன்னும் ஒரு தகவலையும் கூற வேண்டும் டெல்சான். இந்த நேரத்துல வளமையா அயல்நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செய்தி குறிப்பொன்று அவர் எக்ஸ் தளத்திலே பதிவு ஒன்றை இட்டிருக்கின்றார். இலங்கையின் பேரிடர் வேளைகளில் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பேரிடர் மையம் உதவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் எந்த நேரத்திலும் அழைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அவர் கூறுகின்ற அந்த விடயத்திலே அவசரமாக இலங்கைக்கு அனுப்பி வைப்பதற்காக தயார் நிலையில் அவர்களுடைய விசேட செயலணி ஒன்று இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட நரேந்திர மோடி அவர்களுடைய உதவிக்கரம் இலங்கை முழுவதுமாக முடங்கி இருக்கின்றது. கொழும்பு முழுமையாக செயலிழக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வடக்கு மாகாணத்துக்காக இருக்கக்கூடிய வவுனியாவினுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பெரும் மக்கள் ஒரு பெரும் நெருக்கடியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றனர். மலையக பகுதியில் இருக்கக்கூடிய பல இடங்கள் மண் சரிவுகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றன.
நிறைய சேதம். ஆமா, மண் சரிவு.
பல மக்கள் தொடர்புகள் இழந்து Facebook வழியாக பலர் தங்களுடைய உறவுகளை தொடர்பு கொள்ளும்படியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு இது கிட்டத்தட்ட எதிர்க்கட்சிகள் இதில் அரசியலை களைந்து அரசியல் செய்வதை நிறுத்தி நாட்டில் இருக்கக்கூடிய அரசோடு சேர்ந்து பயணிக்க வேண்டிய காலம் இருக்கின்றது. இதில் நான் கூறினேன் நாளை மழை பெய்யும் என்று, நீ கூறினாய் என்று வெள்ளம் வரும் என்று கூறுவதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட சொல்ல போனால் உண்மையில் சஜித் ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி இல்லை என்றுதான் தோன்றுகிறது.
நிச்சயமா
அவருடைய அவருடைய தந்தையின் இடத்துக்கு இன்று மக்களை நகர்த்துவதற்கு பேரிடர் ஆணைக்குழு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது.
அவருடைய கருத்துக்கள் இருந்து விளங்குகிறது.
ஆர் பிரேமதாச மைதானம் அதற்காக தெரிவு.
பிரேமதாச மைதானம் கிரிக்கெட் ஸ்டேடியம், இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியமுக்கு இப்போ கொழும்பு எங்களுக்கு தெரியும், இன்னும் சொற்ப வேளையில், அதாவது ஒரு ஆறு மணித்தியாலங்களுக்குள் கம்பகா மாவட்டம் ஒரு பாரிய அனர்த்தத்துக்கு முன் கொடுக்க நேரிடலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கெலனி கங்கை அண்மித்த பகுதிகள், இப்போ சேதாவத்த, பேலியகொட, தொட்டலாங்க, இதெல்லாம் கொழும்பு பகுதிகள். சோ பெரிய ஒரு சேதம் கொழும்பு முகம் கொடுக்க போறதா, அதாவது 2016ஆம் ஆண்டு எப்ப நல்லாட்சி காலத்தின் போது நாட்டில் உருவான வெள்ளம், கொழும்பில் ஏற்பட்ட வெள்ளம், அதை விட மிக மோசமான ஒரு வெள்ள அபாயத்தை கொழும்பு மாவட்டம் எதிர்நோக்க போறதா ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. சோ இப்ப எல்லாருமே கொழும்பு மக்கள் எல்லாம் தயாராகிட்டு வராங்க, அவங்களை எப்படி பாதுகாத்துக்கிறது. ஏன்னா பாவம் இந்த கொலன்னாவ, சேதவத்து, பேலியகொட பகுதி மக்கள்லாம் உண்மை பாவம். ஒரு சின்ன மழைக்கு கூட அந்த கெலனி கங்கை பெருக்கெடுத்து இந்த தண்ணீர் வந்து இந்த வீடுகள், வெள்ள நீர் வந்து உங்க வீடுகள் எல்லாம் சூழ்ந்துரும். ஸோ ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில தான் அந்த மக்கள் இந்த மழைக்காலங்களில் வாழ்வோம். ஆனா இன்னைக்கு நாடு இருக்க நிலைமை வந்து மிகவும் மோசம். காலநிலை அவ்வளவு சீற்றமா இருக்கு. இந்த மோசமான காலநிலையோட எப்படி இவங்க இதுல தப்பிக்கிறது தெரியாம இருக்கும் போதுதான் அரசாங்கம் ஒரு அறிவித்தல் எடுக்குது. ஆர் பிரேமதாச இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியமுக்கு கொழும்பு வாழ், அதாவது பாதிப்புக்குள்ளாக்கூடிய மக்களை உடனடியாக அந்த இடத்துக்கு அனுப்பி 3000 பேர் வரையில் அங்கு தங்க வைக்க முடியும். அவர்களுக்கான ஏற்பாடுகளை இப்போ அரசா தரப்பில் செய்து வருவதாகத்தான் தகவல்கள் கிடைச்சிருக்கு. நல்ல விஷயம். ஆனால் அரசாங்கம் இன்னும் சற்று இந்த அவர்களுடைய நடவடிக்கைகளை, அதிரடி நடவடிக்கைகளை வேகப்படுத்தினால் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. காரணம், செஞ்சுக்க வழி இல்லாம இருக்கு. நிறைய இடங்கள்ல சேதம், நிறைய இடங்கள்ல சேதம்.
ஆனா அரசாங்கம், நீங்கள் கூறுவது போன்று அரசாங்கம் ஒரு நெருக்கடி நிலையை எதிர்கொண்டிருக்கிறதா? அந்த மீட்பு பணிகளை மேற்கொள்வதில் முப்படையினரை களமிறக்கி இருக்கிறதாக ஜனாதிபதி சொல்றார். முப்படையினரும் பல இடங்கள், விமானப்படையினர் குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் உலங்கு வானூர்திகள் சகிதம் சென்றிருக்கிறார்கள்.
ஆமா,
சில வேளைகளில் அவர்களுடைய அனர்த்தங்கள் தாமதப்படுவதாக உணர்கிறீர்களா அல்லது என்ன இடம் வருகிறது?
அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இது வந்து ஒரே நேரத்துல இலங்கையின் பல பகுதிகளில் சேதம் நடந்திருக்கு. இப்ப அதுதான் இங்க பிரச்சனை. இது குறிப்பிட்ட மலையக பகுதி அப்படின்னு இல்ல.
ஏன் ஒரு உலங்கு வானூர்திய சஜித் பிரேமதாசட்ட கொடுத்து விடலாமே, அவரும் எடுப்பார்.
அவர் நினைச்ச எடுத்துக்கிட்டு போகலாம். அவர் இல்லைன்னு சொல்லுவாரு, இதை எனக்கு ஒரு ஹெலிகாப்டர் தந்திருக்கலாம், நான் சென்று காப்பாற்றிருப்பேன்னு நிச்சயமா சொன்னாலும் சொல்லுவார். சொல்ல முடியாது. அது அவரோட கதைகள் தெரிஞ்ச ஒவ்வொரு டைமுக்கு சிறு பிள்ளைத்தனமான கதைகள் வெளியே வருது. ஸோ பார்ப்போம். அப்ப நிலைமை ரொம்ப மோசமா தான் இருக்கு. நாங்க இந்த நிகழ்ச்சியினூடாக மக்களுக்கு சொல்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் கொழும்பிலும் சரி, வடக்கு கிழக்கிலும் சரி, மலையகத்திலும் சரி.
டில்சான், இந்த இடத்துல இன்னும் ஒன்றை நான் சொல்லிட்டு போகணும்னு சொன்னால், புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய பல உறவுகள் வடக்கு கிழக்கின் நிலைமைகள் தொடர்பில் அவதானமாக எதிர்பார்த்திருக்கின்றார்கள்.
நிச்சயம் நிச்சயம்.
வடக்கு கிழக்குல எப்படி இருக்குது என்று சொன்னால் டில்சான், இப்படித்தான் இருக்குது. கிழக்கு மாகாணத்துல இன்று மாலையுடன் இந்த தாக்கம் குறைவடைஞ்சு அது வட மாகாணத்தை நோக்கி அதிக அளவுல செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்துல இந்த காற்று அல்லது இந்த மழை வெளியேறுகின்ற போது வாகரை மற்றும் திருகோணமலை பிரதேசங்கள்ல அதிக அளவான ஒரு பெரும் தாக்கம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கிறாங்க. கடவுளே என்ன அப்படி நடந்து விடக்கூடாதுன்னு நம்ம பிரார்த்திக்கிறோம்.
ம்.
அதே போல வடமாகாணத்துல இன்று மதியம் 2 மணியிலிருந்து நாளை காலை வரையும் கடுமையான மழை இருக்கும் என்று சொல்லப்படுது. பெரிய ஒரு துப்பாக்கிய நிலை என்னன்னு சொன்னால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாம் உடைச்சுதுன்னு சொன்னால் தான் அங்க மக்கள் அந்த வீடுகள்ல இருக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னது போல கொழும்பு போல ஒரு பெரும் நெருக்கடி தான் வடக்கு கிழக்கிலையும் இருக்குது. மலையகத்தில இருக்கக்கூடிய மண் சரிவு வளமைக்கு மாற அதிகரிச்சு கொண்டிருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த காலத்தில் ஒரு பெரிய மண் சரிவு இடம்பெற்றிருந்தது. இப்படி இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக கடந்து விட வேண்டும் என்றுதான் நாம் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். என்றால் அங்க இருக்கக்கூடிய எங்கட உறவுகள் அனைவரும் உங்களுக்கு இன்னும் ஒரு தகவலை சொல்லணும் சார்.
சொல்லுங்க. நிச்சயமா.
விடுதலை புலிகள் இருந்த காலப்பகுதியில் இப்படி ஒரு பெரும் வெள்ளம் ஏற்பட்டது.
ம்.
அதாவது வடக்கு கிழக்குல வெள்ளம் இல்லை, தென்னிலங்கையில வெள்ளம் ஏற்பட்டது.
ம்.
உடனடியாக அந்த காலப்பகுதியில விடுதலை புலிகளோட தலைமை அதனுடைய அரசியல் துறைக்கு ஒரு உத்தரவிடுகிறது, வெள்ள நிவாரண பணிக்குழுவை உடனடியாக வடக்கில் இருக்கக்கூடிய கிழக்கில் இருக்கக்கூடிய எமது மீட்பு பணியாளர்களை தென்னிலங்கைக்கு நகர்த்துங்கள், அந்த நகர்த்துகின்ற போது உடனடியாக உலருணவு பொருட்களையும் எடுத்துச் செல்லுங்கள் என்று அன்று விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து எனக்கு மோடி அழைப்பு விட்ட போது அதுதான் ஞாபகம் வந்தது.
ம்ஹ்ம். ஆ.
உடனடியாகவே வெள்ளம் ஏற்பட்டு மீட்பு பணியிலே விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் அன்று தென்னிலங்கையின் பல பகுதிகளிலே மீட்பு பணியில் ஈடுபட்டார்கள். உலருணவு பொருட்கள் லொரி லொரியாக அனுப்பி வைக்கப்பட்டது. வடக்கு கிழக்கிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. கிளிநொச்சியிலிருந்து அந்த வாகன தொடரணி வெளிக்கிடுகின்ற போது அது ஒரு அந்த அதை சொல்லிக்க முடியாது.
நிச்சயமா.
அதான் இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப எல்லாரும் தேவை என்று நினைக்கிறேன் சார். இப்ப உங்களுக்கு நான் வேணும், எனக்கு நீங்க வேணும். நீங்களும் நானும் இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் பாக்குறதுக்கு மக்கள் வர மாட்டாங்க.
உண்மதான்.
அந்த நாட்டுல எல்லாரும் இருக்க வேணும். இன்றைக்கு பாருங்க, இப்ப நாங்க யாரை இன்றைக்கு பயங்கரவாதி என்று சொன்னவங்க தான் யாரு?
ம்.
ஜேவிபி. இன்றைக்கு இந்த நாட்டை ஆள்றாங்க.
ஆள்றாங்க.
இன்றைக்கு அவங்க இந்த நாட்டுல இருக்கிற ஊழல்களை ஒழிக்கிறாங்க.
ம்.
அது மாதிரி எல்லா காலமும் சூழ்ந்து வரக்குள்ள ஒரு ஞாபகம் தான் சார்.
நிச்சயமா.
ஏன்னா எங்கட மக்களுக்கும் அதை சொல்ல வேணும். ஏன்னா பழைய ஆக்களுக்கு தெரியும், புதாக்களுக்கு தெரியாது.
ஆ. ம்.
அந்த தகவல் மட்டும் தான் நான் ஏதோ. அது மட்டும் இல்லாம நாங்கள் மாவீரர் நாளுக்கு முந்தைய நாள் எங்கட இந்த நிகழ்ச்சியில சொன்னது போன்று எந்த ஒரு படையினரும் இராணுவ முகாம்களுக்குள் இருந்து வெளியில் வரமாட்டார்கள் 27ஆம் தேதி என்று நானும் நீங்களும் உரையாடி இருந்தோம்.
பேசு.
அது போன்றுதான் நேற்று. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
நடந்தது. ஆமா, ஆமா.
நீங்க கொழும்பிலிருந்து பார்க்கக்குள்ள நேற்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது அங்க வடக்கு கிழக்குல?
அதான் அங்கிருந்து வந்த தகவல்களுக்கு அமைய நாங்க பாக்குறோம். நாங்க வர்ற வீடியோஸ் எல்லாமே பார்த்து கொண்டிருந்தோம். மக்கள் மிகவும் சுதந்திரமாக அவர்களுடைய அந்த பணிகளை அவங்க மேற்கொண்டாங்க, நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்தது. ஆனால் மழை அடித்து பெய்து கொண்டிருக்கின்றது. கனமழையிலும் மக்கள் அசையாமல் அந்த இடத்திலே கண்ணீர் மல்க நினைவேந்தல் நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாங்க. அரசாங்கத்திலிருந்தோ அரசு தரப்பிலிருந்தோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை, எந்த வித தடையும் இருக்கவில்லை. அவர்கள் சுதந்திரமாக அந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்ச்சி செஞ்சாங்க. நாங்க காணக்கூடியதாக இருந்தது.
ஆனா இன்னும் அவதானிச்சீங்களா, அந்த போன மக்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு போலீசாரும் செல்லவில்லை, படையினரும் செல்லவில்லை. அவர்கள் தானாகவே சென்று தானாகவே திரும்பினார்கள். எந்த ஒரு இடத்தில் ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவுகளோ அல்லது போக்குவரத்து நெரிசலோ அல்லது களவுகளோ எதுவுமே இடம்பெறவில்லை. அதனை பார்த்தீர்களா?
உண்மைதான், உண்மைதான். நாங்க அவதானிச்சு கொண்டு தான் இருக்கோம். இங்கிருந்து நாங்க அதை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறது தான் அதிகம். காரணம், எங்களோட செய்திகளை நாங்க அதிகமா வடக்கு கிழக்கு செய்திகளை நாங்க உலகவாழ் தமிழர்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். அட என்னடா இந்த வருடமும் இல்லாத மாதிரி இந்த வருடம் ரொம்ப ஸ்மூத்தா எல்லா நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு உணர்வும் பார்க்கவும் கூடியதாக இருந்தது.
சரத் வீரசேகர சொன்னார் பாத்தீங்களா?
அவருக்கு அதுதானே தேவை. அவர் குழப்பம் என்னன்னா, இப்ப அவரோட கதை பெருசா அடிப்படல. ஏன்னா மழை அடிக்கிறனால அவரோட கதை அடிப்படல.
ஆனா இன்னொரு கவலை என்னன்னு சொன்னால், இன்னும் சஜித் இதை பற்றி ஒன்றும் கதைக்கல, நாட்டை மீட்கிறதுல இருக்கிறார் அவர்.
அதான், அதான், அதான். அவருக்கு என்ன செய்ய?
டெல்சான், எனக்கு நீங்களும் அந்த மீட்பு பணிகளுக்கு செல்றதுக்கு எங்களுடைய lankasri மற்றும் tamilwin குழுமத்தினுடைய செய்தி பிரிவினுடைய முக்கியஸ்தர்கள் தயார் நிலையில் இருக்கிறீங்க.
ஆமா, ஆமா.
நீங்களும் அந்த இடத்துக்கு செல்றீங்க. அந்த மக்களை கவனமா பாதுகாத்துக் கொள்ளுங்க.
நிச்சயம்.
அங்க இருக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் எங்களுடைய இணையதளங்கள், யூடியூப் தளங்களினூடாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்களும் அவர்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையில் இன்றைய நாளில் கஷ்டப்பட்டு தான் நாங்க சிரிச்ச. நாங்க உண்மையா வளமை போன்று சிரிக்க முடியாத ஒரு நெருக்கடி நிலை.
முடியாது.
நீங்களும் சேஃபா போயிட்டு திரும்புங்கோ, கவனமா இருங்க.
கட்டாயம், கட்டாயம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி கட்டாயம்.
தொடர்ந்து தொடர்பில் இருங்க டில்சான். நாளைய நாள்ல கட்டாயம் இணைஞ்சு கொண்டு ஒரு மேலதிகமான ஒரு பெரிய தகவல் நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்றதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
தகவல்களை கொடுக்கணும்.
ஓகே டில்சான்.
கட்டாயமா. நன்றி. ஏன்னா நாங்கள் உண்மைக்குமே காலையிலிருந்து காலை ஒரு 10 மணி 11 மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சோம் ஒரு விசேட நேரலை நிகழ்ச்சி lankasri news யூடியூப்ல காணக்கூடியதாக இருக்கும். அந்த நேரலை நிகழ்ச்சியில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த நூரலியாவுல சிக்னல் கட் ஆகிருச்சு, மின்சாரம் இல்லை, தண்ணீர் வசதி இல்லை, உதவி செய்யுங்க அப்படின்னு. இப்ப அவங்களுக்கு சார்பாகவும் நாங்கள் அவர்களுக்கு என்ன உதவி தேவையோ உடனடியாக அது சார்ந்த உத்தியோகஸ்தர்கள் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டு வாரோம். அவங்க மூலமா அந்த உதவியை பெற்றுக் கொடுக்கும் ஒரு பொறுப்பா இந்த ஊடகமாக lankasri நாங்கள் இங்கிருந்து நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கும் எனி டைம் என்ன அப்டேட் தேவையானாலும் நாங்கள் இங்கிருந்து உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். உலக ரீதியாக வாழ்ந்திருக்கிற எங்கள் தமிழ் உறவுகள் பார்த்து கொண்டிருக்காங்க, அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் தற்போது நிலவரம் என்ன என்பது குறித்து எந்த டைம் எனி டைம் நாங்கள் அதை அப்டேட் பண்ண தயாராகவே இருக்கோம்.
டெல்சான், இந்த நேரத்துல நீங்க கூறினதோட ஞாபகத்தோட இன்னும் ஒன்றையும் கூறுகிறேன் டெல்சான். வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் எந்த ஒரு நெருக்கடி நிலை என்று சொன்னாலும் அல்லது உங்களுக்குரிய மீட்பு பணிகள் அல்லது ஏதாவது உதவிகள் தேவையிடுகின்ற பட்சத்திலே நீங்கள் உங்களுக்கு அந்த மாவட்ட செயலகம் அல்லது அனர்த்த முகாமைத்துவ பிரிவை தொடர்பு கொள்ள முடியாது விட்டால் எமக்கு குறுஞ்செய்தி வாயிலாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தெரியப்படுத்துங்கள்.
ஆமா, நிச்சயம்.
நாங்கள் அனைத்து மாவட்ட செயலகங்கள் அல்லது அனைத்து முகாமைத்துவ பிரிவு அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய விசேட செயலணிகளுக்கு உங்கள் தொடர்பான தகவல்களை கூறி உங்களுடைய மீட்பு பணிகள் அல்லது உங்களுடைய துயர் இடம்பெறுகின்ற இடத்தில் உதவிகளை செய்வதற்கு lankasri tamilwin இணைய குழுமம் தயார் நிலையில் இருக்கின்றது. அதே போன்று ஐபிசி குழுமமும் தயார் நிலையில் இருக்கின்றது. வடமாகாணத்திலே, வடக்கு கிழக்கிலே, இலங்கையிலே ஐபிசி குழுமத்துக்கும் நீங்கள் உங்களுடைய தகவல்களை பரிமாறுகின்ற போது உங்களுக்கு அந்த குறித்த அதிகாரிகள் அல்லது குறித்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மீட்பு பணியாளர்களை உடன் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு எங்களுடைய இணைய குழுமம் தயார் நிலையில் இருக்கிறது என்கின்ற தகவலையும் இதனூடாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிகழ்ச்சி வாயிலாக எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கும் நாங்கள் சொல்வது பாதுகாப்பாக இருங்கள். நாளைய தினம் வரை இந்த தாக்கம், இந்த சூறாவளியின் தாக்கம் இருக்கத்தான் போகுது. சோ வீடுகள்ல பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பா இருக்கிறதோட மட்டும் வந்து புதிரும் பாக்க மட்டும் போயிடாங்கன்னு சொல்லுங்க. வெள்ளம் ஓடுது, தண்ணி ஓடுது, மழை வருது.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா, அதை சொல்லி ஆகணும். நல்ல விஷயம். என்ன கொஞ்சம் இடத்துல நிரம்பணும்னுமே அங்க போயிட்டு பாக்குறாங்க, செல்ஃபி எடுக்கிறதுக்கு போறாங்க, டிக்டாக்ல வீடியோ போடணும்னு வீடியோ எடுக்க போறாங்க. சோ அதுகளை தவிர்த்து கொள்ளணும். நிச்சயமா அதுகள் இந்த நேரத்துல செய்ய வேண்டாம். நீங்க வீடியோ போட்டு தான் அதுல வியூஸ் வர்றதுன்னா அது ரொம்ப தவறான ஒரு எண்ணம். ஏன்னா உதவி தேவைப்படுற மக்கள் எத்தனை பேர் இப்போ உதவி இல்லாம மலையகத்துல சரி, பல இடங்கள் வடகிழக்குல சரி, எல்லா இடங்களையும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. சோ அவங்களுக்கு எந்த மாதிரியான பயனுள்ள உதவிகளை பெற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அதே மாதிரி இப்ப நிறைய இடங்கள்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபோன் மொபைல் எல்லாம் சார்ஜ்ல வச்சுக்கோங்க. இப்போ முடிஞ்ச வரைக்கும் கரண்ட் இருக்கவங்க சார்ஜ் போட்டு ஃபுல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா எனி டைம் கரண்ட் போகலாம் இலங்கையில இது இருக்க பகுதிகளில். அதனால எல்லாரும் அவதானமா இருக்கணும். இந்த நேரத்துல சிந்தித்து செயல்படணும். டிக்டாக் வியூஸுக்காகவும் வீடியோஸுக்காகவும் நாங்கள் வெளியிடங்களுக்கு போயிட்டு காணொலிகளை பதிவு செய்யறதுல வேலை இல்லை. அதுக்காக ஊடகம் இருக்கு. ஊடகத்துடைய சேவை தான் அது. ஸோ ஊடகங்கள் அதன் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கும். நீங்கள் வீடுகளில்
ஊடகங்கள் பாதுகாப்பாக அந்த பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஊடகம், அனைத்து ஊடகங்களும் பாதுகாப்பாக அந்த பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக ஆம்,
எனவே தனிநபர்கள் இதில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். அதுதான் உங்கள் அனைவரிடமும் ஒரு உறவாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சிக்கிக் கொள்ள வேண்டாம், அவதானமாக இருங்கள். எதுவும் ஆம், உங்கள் பகுதிகளில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உடனடியாக நீங்கள் முன்னின்று தொடர்பு கொண்டு அதன் உரிய அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தி உதவிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்காக முயற்சியுங்கள். அதை விடுத்து நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டாம். மரம் எல்லாம் இப்போ அடிக்கிற காற்றுல நினைக்காத நேரமெல்லாம் பெரிய பெரிய மரங்கள்லாம் விழுந்து சரிந்து விழுகுது. இதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படுது. கரண்ட் வயர்கள்லாம் ஆங்காங்கே அப்படியே விழுந்து கிடக்குது. அதுகளை போலீசார், முப்படையினர், அதே மாதிரி இந்த பிரதேச மக்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து அவற்றை துப்புரவு செய்து அகற்றி அதை உரிய முறையில் வளமை கொண்டு வந்து கொண்டிருக்கார்கள். ஸோ நீங்களும் பாதிக்க வந்துவிட்டால் எல்லாம் இடையூறாகிவிடும். பாதுகாப்பாக வீட்டில் கூடிக்கொண்டு நாங்கள் இப்போ நிறைவு கொண்டு வரலாம்.
நீங்க முடிந்தவரை அந்த மக்கள்கள துயரங்கள்ல அவர்களுக்கு உதவியாக இருங்க. நன்றி டில்ஷான். நன்றி.
நன்றி நன்றி. ஓகே.